சிறப்பு திட்டங்களை ஏற்படுத்தி இந்தியாவிற்கே முன்மாதிரி மாநிலமாக வளர்ச்சி பாதையில் தமிழகத்தை அழைத்துச் சென்று கொண்டிருக்கும் பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களை தனது திருக்கரங்களால் ஏழை எளிய பொதுமக்கள் சொந்தமாக வீடு கட்டி கொள்ள வேண்டும் என்பதற்காக கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் பணி ஆணையினை பயனாளிகளுக்கு வழங்கிய முன்பாக இச்சிறப்புமிகு நிகழ்வுக்கு விழா பேருரை ஆற்றித் தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு விளையாட்டுத்துறையுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கலைஞரின் கனவு இல்லம் பணியாணை வழங்குகின்ற இந்த விழாவில் தலைமையேற்றிருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சியர் திருமதி பூங்கொடி ஐஏஎஸ் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய திட்ட இயக்குநர் திருமதி திலகவதி அவர்களே, மற்றும் இங்கே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய பழனி சட்டப்பேரவை உறுப்பினர் தம்பி செந்தில்குமார் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழுவுடைய தலைவர் தம்பி பாஸ்கரன் அவர்களே, நம்முடைய ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் சகோதரி திருமதி முருகேஸ்வரர் நம்முடைய மகேஸ்வரி முருகேசன் அவர்களே, நம்முடைய மாவட்ட நம்முடைய ஊராட்சி ஒன்றிய குழுவுடைய துணைத் தலைவர் திருமதி ஹேமலதா மணிகண்டன் அவர்களே, கோட்டை பேரூராட்சி தலைவர் அருமை சகோதரியார் அவர்களே, நம்முடைய சின்னாளப்பட்டி பேரூராட்சியுடைய தலைவர் அருமை சகோதரியார் அவர்களே, ஐயம்பலம் பேரூராட்சி தலைவர் சகோதரியார் அவர்களே, மற்றும் பக்கத்தில் இருக்கிற அத்துணை மக்களுடைய பிரதிநிதிகளே, நம்முடைய ஆத்தூர் மற்றும் அருகாமையில் சீவல் சருகு பாறைப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய வீரக்கல் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்களே, மற்றும் பெரும்பாலும் எல்லா பகுதியிலிருந்து வருகின்ற ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்களே, இந்த முதலமைச்சருடைய கனவு திட்டம் இதுவரைக்கும் சரித்திரத்தில் இல்லாத அளவிற்கு நம்முடைய முதல்வர் அவர்களால் சிந்திக்கப்பட்டு இன்றைக்கு உங்களுக்கு இந்த திட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலமாக நம்முடைய மாவட்டத்தில் வீடு இல்லாதவர்கள் இல்லை என்கிற நிலை இன்னும் ஆறு மாத காலத்தில் உருவாகிட வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்திலே பணிவன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். காரணம், எனக்கு கிடைக்கவில்லை என்ற கவலையே வேண்டாம்.
நீங்கள் உடனே மாவட்ட ஆட்சியரிடத்திலும் என்னிடத்திலும் வந்து தெரிவித்தால் வீடு இல்லை என்கிறவர்களுக்கு வீடு கண்டிப்பாக வழங்குவோம் என்ற உறுதியை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதற்கு உதவியாக இருப்போம் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். யாரும் கவலைப்பட வேண்டாம். எப்படி கட்டுவது, எப்படி என்ன செய்ய போகிறோம் என்று கவலைப்பட வேண்டாம். உங்கள் குடும்பத்திற்கு நாங்கள் அந்த வீடுகளை கட்டித் தருகின்ற பணியையும், மேற்பார்வையிடுகின்ற பணியையும், குறைகளை நீக்குகின்ற பணியையும் திட்டவட்டமாக ஆத்தூர் தொகுதி மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் வீடு இல்லாமல் அனைவருக்கும் வீடு கிடைத்த ஆட்சி நம்முடைய தளபதி மு க ஸ்டாலினுடைய அரசு என்பதை ரெண்டே ஆண்டு காலத்தில், ரெண்டு ஆண்டுன்னா இன்னும் ஒரு ஆறு மாசம் தான் அதை நிர்ணயம் பண்ணிட்டேன். முதலமைச்சரிடத்தில் தெரிவித்து இன்னும் அடுத்த வர ஜனவரி மாசம் சட்டமன்ற கூடும் கூடுகின்ற பொழுது மாண்புமிகு முதல்வரிடத்தில் தெரிவித்து எவ்வளவு நிதி பற்றாக்குறை இருந்தாலும் மத்தியில் இருக்கின்ற அரசு வழங்கவில்லை என்றாலும் அதை நிறைவேற்றுகின்ற முதலமைச்சர் தான் நம்முடைய முதல்வர், நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த வருஷம் இப்ப மாணவர்களுக்கும் இங்க மட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், மற்றவங்களுக்கும் ஆயிரம் ரூபாய். நம்ம கல்லூரியில படித்து வருகின்ற மாணவர்களுக்கு மாணவியருக்கு ஆயிரம் பேருக்கு மேல் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் துணை பொருட்களை கொடுக்கின்ற முதலமைச்சர் தான் நம்முடைய தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். என்ன காரணம்னா, இன்றைக்கு பெண்களுக்கு கொடுத்தது மட்டுமல்லாமல் பெண்களுக்கும் ஆண்களும் பெண்களும் சமம் என்கிற நிகழ்வு என்ற அந்த அளவிலே இன்றைக்கு ஒரு சிறப்பான திட்டத்தை உருவாக்கி மாணவர்களுக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம குடும்ப பொறுப்பு முழுசா ஏற்றிருக்கிறார். காலையில் உணவு கொடுக்கிறார். இது இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கிடையாது. நீங்க பாக்குற டிவியில சொன்ன மாதிரி நாங்க கொடுக்குற திட்டத்துல இருந்து எடுத்து கொடுக்குறீங்க. எதை சொன்னாலும் நாங்க தான் செஞ்சோம், நாங்க தான் செஞ்சோம்பாங்க. பத்து வருஷமா ஒரு வீடு ரிப்பேர் பண்ணல ஒரு ரூபாய்க்கு. இன்றைக்கு நம்முடைய புத்தகம், நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய புதல்வர், மக்கள் ஆட்சியினுடைய முதல்வர், தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் உருவாக்கின்ற வகை இதில் நாம் நிச்சயமாக பணியாற்ற வேண்டும். பேரூராட்சி பகுதியில் என்ன செய்வது என்பதையும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அதையும் நிறைவேற்ற வேண்டும். எந்த திட்டமாக இருந்தாலும், குடிநீர் திட்டமாக இருந்தாலும், இன்றைக்கு வைகை அணையிலிருந்து கொண்டு வரப்படுகின்ற குடிநீர் திட்டம் ஐநூத்தி ஐம்பது கோடியிலே அந்த திட்டம் வருகிற ஆண்டில், வருகிற ஆண்டுனா அந்த ஒரு சில மாதத்தில் அது டெண்டர் போயிடும், வேலை ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பிச்சாங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடியே முடிச்சு கொடுத்து அதை வந்து நமக்கு வந்து எல்லோருக்கும் வைகை அணையிலிருந்து நேரடியாக தண்ணீர் வருகின்ற திட்டத்தை இன்றைக்கு நிலக்கோட்டை தொகுதி, ஆத்தூர் தொகுதி, திண்டுக்கல் தொகுதி அத்துணைக்கும் வழங்குவதற்கு திட்டம் வகுக்கப்பட்டு அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. ஒப்பந்தம் முடிஞ்ச உடனே பணிகள் துவங்கப்படும். மற்ற தொகுதிகளுக்கெல்லாம் எல்லா எல்லா தொகுதிக்கும் என்னென்ன வேண்டும் என்று கேட்டு அவைகளுக்கும் குடிநீருக்காக ஏறத்தாழ ஆயிரத்தி சொச்ச கோடி, இரண்டாயிரம் கோடி அளவிற்கு நிதியை ஒதுக்கி தந்து அந்த பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரெட்டியார் சத்திர குடிநீர் பணியும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பணியும் வேகமாக அப்ப நடந்துச்சு. எல்லா ஊர்லையும் எல்லாமே.
கலைஞரின் கனவு இல்ல திட்ட பயனாளிகளுக்கு பணி செய்வதற்கான ஆணை வழங்கப்படுகிறது. முதலாவதாக பிள்ளையார் நத்தம் ஊராட்சி மன்றத்தைச் சேர்ந்த ஆணை வழங்கப்படுகிறது. திருமுருகன் பணி ஆணை பெற்ற திரும்ப அமர்வு. திருமுருகன். நன்றி நன்றி.